இந்த உலகத்திலே ரொம்ப ஒசந்தது எதுன்னு கேட்டா என்ன சொல்லுவீங்க? அம்மாவோட அன்பா, அப்பாவோட அக்கறையா, ஃப்ரெண்டோட நட்பா, இல்ல சொந்த பந்தத்தோட உறவா? எது ஒசந்தது? இது எதுவுமே கிடையாது. அப்ப எதுதான் ஒசந்தது? இது எல்லாத்துக்குமே காரணமா இருக்கிற எல்லாம் வல்ல கடவுள் தான் இருக்கிறதுல மிக உயர்ந்தவர்னு நீங்க சொல்லுவீங்க. ஆனா அந்த எல்லாம் வல்ல சர்வ சக்தி கொண்ட தொடக்கமும் முடிவும் இல்லாத அந்த கடவுளை விட வசந்தது ஒண்ணு இந்த உலகத்துல இருக்குன்னு சொன்னா நீங்க நம்புவீங்களா? ஆனா அப்படிதான் சொல்லிக்கிறாங்க. அட ஆமாங்க, இந்த உலகத்துல கடவுளை விட வசந்தது என்னன்னு கேட்டா மந்திரம் தான். அந்த மந்திரத்தால செய்யற சடங்கு முறை தான், அந்த சடங்கு முறையை செய்யற பார்ப்பனர் தான். இதெல்லாம் தான் கடவுளை விட வசந்ததா இந்த உலகத்துல நம்பப்பட்டு வருது. இதைத்தான் வேதமும் சொல்லுது. உலகம் கடவுளுக்கு கட்டுப்பட்டது, கடவுள் மந்திரத்துக்கு கட்டுப்பட்டவர், மந்திரம் வந்து மந்திரம் ஓதுற கட்டுப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு வேதமே சொல்லுது. நாம உயிரா நினைக்கிற, இன்னும் ஒரு படி மேல போய் சொல்லணும்னா நம்ம உயிரை விட மேலா நினைக்கிற அந்த கடவுளையே ஒருத்தவன் தாழ்வா நினைக்கிறான்னா நம்மளையெல்லாம் அவன் எவ்வளவு இழிவாவும் கேவலமாவும் நினைப்பான்னு நினைச்சு பாருங்க. ஆனா இது எல்லா உண்மையும் நமக்கு தெரிஞ்ச பிறகும் நாம தான் சூடு சொரணை இல்லாம வெக்கமானம் இல்லாம அவளை வச்சே எல்லா சடங்கு முறையும் செஞ்சுட்டு திரிஞ்சிட்டு இருக்கோம். இன்னைக்கு நேத்து இல்ல, ரெண்டாயிரம் வருஷமா அவளோட மந்திரத்துக்கும் அவளோட சடங்கு முறைக்கும் கையை கட்டி வாயை மூடி அடிமையா கிடந்தோம். ஆனா அந்த ஆரிய அடிமைத்தனத்திலிருந்து நமக்கு விடுதலை கொடுத்தது திராவிட இயக்கம்தான், சுயமரியாதை இயக்கம்தான், தந்தை பெரியார் தான். சுயமரியாதை திருமணம் நமக்கு சம்பந்தம் இல்லாத மொழியில, நமக்கு சம்பந்தம் இல்லாத ஒருத்தன் நமக்கு சம்பந்தம் இல்லாத ஒரு சடங்கு செஞ்சு செஞ்சு வைக்கிற திருமணத்தை நம்ம ஏன் ஏத்துக்கணும்? நமக்கு என்ன மொழி இல்லையா, ஆளுங்க இல்லையா? நம்ம ஏன் அவாளையும் அவ சடங்கு முறையும் ஏத்துக்கணும்? நம்ம திருமணத்தை நம்ம ஆளுங்களை வச்சு நம்ம மொழியில உறுதிமொழி எடுத்து செய்யற திருமணம் தான் சுயமரியாதை திருமணம். சுயமரியாதை திருமணங்கிறது பெரியாரோட அரை நூற்றாண்டு கால கனவு. அந்த கனவை நிஜமாக்கியவர் தான் அறிஞர் அண்ணா. அறிஞர் அண்ணா அவர்கள் முதலமைச்சராக இருந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு தான் சுயமரியாதை திருமணத்துக்கு சட்ட அங்கீகாரம் வாங்கி தராரு. அன்னையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் பல சுயமரியாதை திருமணங்கள் தாய்மொழியாம் தமிழ் மொழியில நடந்துட்டு வந்துட்டு இருக்கு. நம்ம வாழ்க்கையிலே முக்கியமான நிகழ்ச்சினா அது திருமணம் தான். அந்த முக்கியமான திருமண நிகழ்ச்சியிலிருந்து அந்நிய மொழியை வெளியேற்றிட்டு தாய்மொழியாம் தமிழ் மொழிக்கு சிறப்பு செய்தவர் தான் தந்தை பெரியார். பெரியார் வாழ்க, தமிழ் வாழ்க. நன்றி, வணக்கம்.